Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய 5 மணி பலகாரம் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. இனி கடையில் போய் ஸ்நாக்ஸே வாங்க மாட்டாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டதும் இதோட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கூடவே இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. வாசனை இல்லாத எண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஊற்றிக்கங்க. நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சர்க்கரை பொடியோட முட்டை நல்லா கலந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்த பிறகு இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் சர்க்கரை எடுத்தோம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. ஆப்பச்சோடா மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ஒரு 2 ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லாவே கலந்து வந்திருக்கு. நம்ம கைகள்லாம் கலந்தோன்னா கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு கலக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் மிக்சர் ஜார்லேயே இது மாதிரி ஈஸியாக கலந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம சேர்த்த அளவுகள் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த டெக்சரில் தாங்க மாவு கிடைக்கும். மடிப்பு மடிப்பாக விழுது பாருங்கள். இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரே சைஸில் 4-5 கப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை கப்பு தேவைப்படுதோ அத்தனை கப்பில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. நெய் நல்லா சுற்றிரும் பரவலாக தடவி எடுத்து இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் இட்லி பிளேட்டில் வரிசலாக அடுக்கிடுங்க. இதே ஸ்டீமரில் கூட நீங்கள் வரிசலாக அடுக்கி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கலந்து வச்ச மாவை எல்லா பவுல்லையுமே பாதி அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. இது மாதிரி பாதி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா தான் வெந்த பிறகு நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும். அதனால் பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே கார்னிஷ்க்கு கொஞ்சமாக பாதாம் பிஸ்தா பொடிசாக கட் பண்ணி மேலே தூவிக்கங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட பார்த்தும் நல்லா சுவையாக இருக்கும். தூவிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் அப்படியே ஸ்டீம் ஆகட்டும். சரியாக 10 நிமிஷம் ஆனதும் திறக்கிறேங்க. நல்லா ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சு லைட்டாக ஆறின பிறகு எடுத்துடுங்க.
பவுலில் நம்ம ஏற்கனவே நெய் தடவிட்டு மாவு ஊற்றி ஃபில் பண்ணதுனால எடுக்க ரொம்ப ஈஸியாக வரும், பவுல்லையும் ஒட்டாது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி லைட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே திருப்பி தட்டினிங்கன்னா போதும், பர்ஃபெக்டான ஷேப்பில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு மாலை நேர ஃபில்லிங்கான பலகாரம் ரெடி ஆகிடுத்துங்க. ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒன்று சாப்பிட்டு டீ குடித்தாலே வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். எப்போவும் ஒரே மாதிரி எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸாக செய்யாமல் இல்லை கடையிலேருந்து வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான கப் கேக் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நான் கட் பண்ண பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. இதில் நீங்கள் முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி அரை கப் தயிர், அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். இதே மாதிரியே நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய மாலை நேர ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.